அடுத்ததாக சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்தாவது இலக்கம். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, காலலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் எனக்கு, குலில்லாஹும்ம ஹ்தினி வசத்தித்னி. நீங்க இந்த இப்ப நான் பாடி சொல்லி தந்த எல்லா துவாலையும் பாடமாக்க முடிஞ்சு, இப்பே பாடமாக்க முடிஞ்ச ஒரு துவா இது. என்ன அலி ரலியல்லாஹு அவங்கள்ட்ட சொல்றாங்க, அல்லாஹும்ம ஹ்தினி, அலியே சொல்லுங்க, யா அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டு, வசத்தித்னி, என்னை சரியான முறையில் நலவுகள் எல்லாம் எனக்கு கிடைக்கிற மாதிரியும் தவறுகள் எல்லாம் என்னை விட்டு போற மாதிரியும் வழி நடத்து. நலவுகள் எல்லாம் எனக்கு கிடைக்கிற மாதிரியும் தவறுகள் எல்லாம் என்னை விட்டு போற மாதிரியும் எனக்கு சத்திதினி வழி நடத்து. இப்படி துவா கேளுங்க. நான் அப்படி துவா கேளுங்க. பாருங்க, குலில்லாஹும்ம ஹ்தினி வசத்தித்னி சொல்லக்குள்ள ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அலியே இப்படி கேட்கக்குள்ள ஞாபகம் வச்சுக்கோங்க, இஹ்தினி எனக்கு நேர்வழி காட்டு என்ற நேரத்துல உங்களோட ஹிதாயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, நேராக என்ன நடத்து அப்படி என்று சொல்ற நேரத்துல உங்களோட ஈட்டியை ஞாபகம் வச்சுக்கோங்க நாங்க சொல்லுவாங்க. விளங்கிட்டா? அப்ப பாருங்க இந்த துவாவை, அல்லாஹும்ம ஹ்தினி எனக்கு நேர்வழி காட்டு, வசத்தித்னி. இது நம்ம சாதாரணமாக என்ன செய்யலாம் எப்பொழுதுமே. சத்தித்னி என்றது வந்து என்ன, எல்லா விஷயத்திலையும் கரெக்டா என்ன என்ன செய் நட வழி நடத்திட்டு போ. அப்ப தௌஃபீக், எனக்கு தெரியாத விஷயங்களையும் சரியாக எனக்கு என்ன செய் நடத்தி கொண்டு போ என்று கேட்கக்கூடிய ஒரு அழகான ஒரு துவா.